வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் makkalviruppamnews. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரி ஏரிக்கு வந்து ஏரிக்கரை எய்த்தா மாதிரி. இப்போ நம்ம வந்து சைதாப்பேட்டையிலேருந்து நம்ம வேளச்சேரி நோக்கி வரும்போது இடது கை பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு 5 ஏக்கர் வந்து வீட்டு பகுதியெல்லாம் இருக்குது. அதை வந்து இப்போ எடுக்கிறதுக்காக வந்து அரசு வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பகுதி மக்கள் வந்து 80 வருடங்களாக இங்கே வாழ்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்ற கேட்போம். சொல்லுங்கம்மா, இப்போ என்னம்மா நடக்குதுங்க?
நான் இங்க வந்து நாங்க வந்து இந்த இதுல வந்து 80 வருஷமா இருக்கிறோம். இங்க மொத்தம் 265.
இது என்ன நகர்மா?
இது வேளச்சேரி, ஜெகநாதபுரம், ராஜலட்சுமி நகர் ரெண்டும் சேர்ந்த இடம்.
வேளச்சேரி என்ன நகர் இது?
இந்த இடத்துல 265 ஏக்கர் இங்க இருக்கு. இதுல எங்க 5 ஏக்கரை மட்டும் விட்டுட்டு நடுகேரி பூரா பட்டா போட்டு கொடுத்து ஸ்லம் போர்டு எடுத்து அவங்களுக்கு வந்து
பீனிஸ் மகால் எல்லாம் கொடுத்துறாங்க.
இப்போ நடு ஏரினா எது?
கொடுத்துட்டாங்க.
வேளச்சேரி ஹவுசிங் போர்டா?
Housing board, Ambedkar Nagar,
housing board, Phoenix Mahal
ஆ
Phoenix mall கூட இதுல வருது, லட்சுமி நகர் எல்லாமே வருது. நாங்க வந்து கரையோரம் இருக்கிறோம்.
எங்களை தான் இப்ப காலி பண்ண காலி பண்ணுன்றாங்க.
இப்போ நாங்க இருக்கிற இடத்துல எங்களுக்கு வெள்ளம், பெரிய வரதா புயல் வந்து வெள்ளம் வந்தப்போ எங்களுக்கு வெள்ளம் கிடையாது. நாங்க எந்த இடத்துலயும் போய் தங்கல. நாங்க யாருக்கும் எந்த பாதிப்பும் கொடுக்கல.
இப்போ என்ன சொல்கிறாங்க கவர்மெண்ட்? என்ன சொல்கிறாங்க அதிகாரிகள்? என்ன சொல்கிறாங்க இப்போ உங்களுக்கு?
இவங்க அவங்களெல்லாம் எடுக்கும்போது நீங்களும் இடிக்க வந்துட்டாங்க.
இப்போ உங்கள் வீடை இடிக்க வந்துட்டாங்களா? நோட்டீஸ்
வந்திருக்காங்க.
பயோமெட்ரிக் ஆமா
கொடுத்துருக்காங்களா?
கொடுக்க வந்தா நாங்க வாங்கல, நாங்க வாங்கல, நாங்க வாங்க மாட்டோம்.
நோட்டீஸ் நாங்க வாங்க மாட்டோம், நாங்க வாங்க மாட்டோம். அவங்களெல்லாம் எடுத்தா நாங்க போறோம்.
யாரை எடுக்க சொல்கிறீங்க?
பீனிஸ் மகால் எல்லாத்தையும் கிளீன் பண்ணணும். 265 ஏக்கரா
265 ஏக்கரும் ஏரி தான்.
ரெடி பண்ணுங்க.
அதுல நாங்க மட்டும் 5 ஏக்கர் மட்டும் விடுபட்டு போயிட்டோம்.
ஆ,
அந்த விடுபட்டு போனதுல எங்களுக்கும் சேர்த்து அவங்களுக்கு கொடுத்தா மாதிரியே நீங்க வந்து ஸ்லம் போர்டுல சேர்த்து எங்களுக்கும் கொடுங்க.
பட்டா கொடுங்க, சிலம்போடு ஏரியா கொடுங்க.
நாங்க நியாயமா என்னவோ
இப்போ நீங்கள் எவ்வளோ வருஷமாக அரசுக்கு வந்து வரி வகையறாக கட்டி விட்டு வரீங்க?
80 வருஷமா நாங்க இந்த இடத்துல இருக்கோம். 80 வருஷமா வரி கட்டுறோம்.
30 வருஷம் 30 வருஷமா எங்களுக்கு 30 வருஷம் ஆகுது தண்ணி கனெக்ஷன் கொடுத்து வரி கட்டி நாங்க தர வரி காலத்துல கட்டுற காலத்துல இருந்தே இருக்கோம்.
இப்போ மின்சாரம்லாம் கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு?
4 தலைமுறையா இங்க இருக்கோம் நாங்க. 30 வருஷம் ஆகுது. 30 வருஷம் கரண்ட் எல்லாம் ரொம்ப வருஷமா இருக்கு.
கரண்ட் கொடுத்து 45 வருஷம் 50 வருஷமா நாங்க இங்க இருக்கிறோம்.
இங்க டிரைனேஜ் மட்டும் 30 வருஷம், 30 வருஷமா இருக்கோம் நாங்க.
நாங்க 80 வருஷத்துல இருந்து டிரைனேஜ் வரி எல்லாமே நாங்க வச்சுக்கிறோம்.
பாக்குறோம் இந்த மாதிரி இருக்கோம் நாங்க.
இப்போ உடனடியாக உங்களை வந்து காலி பண்ண சொல்கிறாங்க.
எங்களை வந்து காலி பண்ண சொன்னா நாங்க போக முடியாதுன்றோம்.
இப்ப
நியாயமான எங்க கோரிக்கை.
இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன?
நாங்க காலி பண்ண மாட்டோம்.
எங்களுக்கு பட்டா கொடுங்க, நாங்க காலி பண்ண மாட்டோம்.
இந்த இடத்துல செத்தாலும் சாப்பிட்டாலும் காலி பண்ண மாட்டோம்.
எங்க வாழ்வாதாரமே இங்கதான் இருக்கு. 4 தலைமையா இருக்கோம். நாங்க எங்கேயும் போக மாட்டோம்.
இங்கதான் இருப்போம்.
எங்களுக்கும் ஸ்லம் போர்டுல சேர்த்து பட்டா கொடுங்க. நியாயமா அதுக்கான காசு என்னவோ நாங்க கட்டுறோம். நாங்க கவர்மெண்ட்டுக்கோ மத்தவங்களுக்கோ நாங்க எந்த பாதிப்பும் கொடுக்கல. எங்களுக்கு இந்த இடத்த வந்து நாங்க வாழ்வாதாரம் எங்களுக்கு இங்கதான். நாங்க இங்க இருந்து எங்கேயும் போக மாட்டோம். எங்களுக்கு இங்கதான் பட்டா கொடுக்கோம். நாங்க இங்கதான் இருப்போம். நாங்க செத்தா கூட நாங்க இங்க 500 குடும்பங்களுக்கு மேல இருக்கோம். நாங்க அவ்வளவு பேரும் சாக கூட தயாரா இருக்கோம். ஆனா எங்க இடத்த எந்த காரணத்தை கொண்டும் விட்டு
இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம், போக மாட்டோம்.
இப்போ நீங்கள் தமிழக முதல்வருக்கு என்ன சொல்கிறீங்க?
கொடுக்க மாட்டோம். தமிழக முதல்வருக்கு எங்க இடத்த எங்க வாழ்வாதாரத்தை நீங்க அழிக்காதீங்க. நாங்க இங்கதான் இருப்போம். உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை நீங்க போக சொல்றீங்க?
அவர் கண்ணுக்கு தெரிஞ்சுதா? அந்த பெரிய இடம்லாம் தெரியலையா? அதான் அவங்க பிளாட் கட்டி விட்டுருக்காங்க. இதே இடத்துல பிளாட் இருக்காங்க.
பிளாட் யார்?
அவங்களெல்லாம் ஒண்ணும் கேட்காம எங்களை மட்டும் எப்படி?
கவர்மெண்ட்டே போட்ட பிளாட்டா?
ஆமா சார்.
ஆ.
இப்போ போட் ஹவுஸ் போட்டிங் விடுறதுக்கு எங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சு போட்டிங் விடுறது ரொம்ப அவசியமா?
இந்த சைடுல இருக்கவங்க எல்லாம் ஏழைங்க, எங்களை மட்டும் எப்படி ஏமாத்தி காலி பண்ணுங்கன்னு சொல்லலாம்?
எங்க வாழ்வாதாரத்தை அழிக்கணுமா? போட்டிங் ரொம்ப அவசியமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வாழ்வாதாரத்தை அழிச்சு போட்டிங் விடுறதுக்கு இந்த இடம் நாங்க என்ன பண்ணோம்? யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. இந்த இடத்துல நாங்க காலி பண்ண மாட்டோம். எல்லாரும் நாங்க இங்கதான் இருப்போம். சொல்லுங்கம்மா, காலி பண்ண மாட்டோம்.
நாங்க காலி பண்ண மாட்டோம்.
எங்க வாழ்வாதாரம் இங்கதான்.
எங்க பசங்க படிப்பு எல்லாம் வீணாயிடும்.
நாங்க போவே மாட்டோம். இங்கதான் இருப்போம்.
எங்க வேலை வாய்ப்பு இங்கதான்.
நாங்க இங்க வாழ்வாதாரம் இங்கதான் எங்களுக்கு. நாங்க
வேலை.
அப்படியே உள்ள வாங்கண்ணே, உள்ள வந்துடுங்கண்ணே.